வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான பாஜக அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த பிறகு முதன்முறையாக இன்று நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. தமிழகத்தில் முதன்முறையாக ஆன்லைனில் உடனடியாக கட்டிட அனுமதி பெறும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி செல்ல உள்ளார். மேலும் இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்கு நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று பொருளாதார ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். அப்பொழுது தொழில்துறையின் வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவராக வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களும் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இன்று முதல் வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை ஐம்பத்தி ஐந்து மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கூடுதல் பேருந்துகளை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் இயக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வளர்ச்சிக்கான அம்சங்கள் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கின் விசாரணையை உச்சநீதிமன்றம் வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. தமிழகத்தில் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் பேருக்கு வேலை இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான ஆன்லைன் கலந்தாய்வு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். உதகை குன்னூர் இடையிலான மலை ரயில் சேவை நேற்று ரத்து செய்யப்பட்டது. தொடர் மழையின் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எழுபத்தி ஐந்து அடியாக உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் உள்ள ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தரம் செய்து பள்ளிக் கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்காக இந்திய ஒலிம்பிக் சங்கத்திற்கு எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று பி சி சி ஐ அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தனியார் மினி பேருந்துகளை இயக்குவது தொடர்பான புதிய வரவு திட்ட அறிக்கை மீது இன்று கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறவுள்ளது. அரசு போக்குவரத்து கழகம் நாகர்கோவில் மண்டலம் சார்பில் இருபத்தி மூன்று புதிய பேருந்துகள் சேவை தொடக்க விழா மார்த்தாண்டம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. தென் மாவட்ட ரயில்கள் இன்று முதல் பத்து நாட்களுக்கு சென்னைக்குள் வராது என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திடீர் உடல் நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்தியாவில் அண்டை மாநிலங்களுக்கு தமிழகத்திலிருந்து விதிகளுக்கு புறம்பாக கனிமங்களை எடுத்து செல்லும் வாகனங்களை பறிமுதல் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து அதிகாரிகளுக்கும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கொடைக்கானலில் அரசு போக்குவரத்து கழகம் திண்டல் சார்பில் ஏழு புதிய பஸ்கள் வழித்தட துவக்க விழா நடைபெற்றது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட் மாதம் லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் தொடர்பான படிப்பை அங்கேயே தங்கி படிக்க உள்ளார் என்றும், மேலும் படிப்பை முடித்துக்கொண்டு டிசம்பர் மாதம் அவர் மீண்டும் இந்தியா திரும்புகிறார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி கல்வித்துறை சார்பில் இருநூத்தி அறுபத்தி நான்கு கோடியில் வகுப்பறை உள்ளிட்ட கட்டிடங்கள், சிறைத்துறை சார்பில் ஒன்பது கோடியில் கட்டப்பட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.